ஸ்ரீ குருப்யோ நம. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை அழைக்கின்றோம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ஸ்ராவண மாதம் சுக்லபக்ஷ சப்தமி என்கின்ற இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் வேற. அற்புதமான நாளில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த ஒலிப்பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நம்ம போன பதிவில் வந்து ஆண்டவன் கட்டளை என்ற தலைப்பில் ராகவேந்திர சுவாமியுடைய ஒரு முழு அனுகிரகம் தரிசனம் கிடைத்து அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ ரகுபதி ராவ் அவர்கள் இங்கே நம்ம மடத்தில் சேவை பண்ணின ஃபேமிலி அது, அவங்கள பற்றி சொல்லியிருந்தோம். பட் ஆனால் சரியாக ரெக்கார்ட் ஆகலைன்னு சொல்லி நிறைய பேர் ஒரு அபிப்பிராயம் சொல்லியிருந்தாங்க. வாய்ஸ் ரெக்கார்ட் சரியாக வரல, சரியாகவே கேட்கலன்னு சொல்லியிருந்தாங்க. அது இங்கே நம்ம டைரக்டர்லாம் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அந்த மாதிரி ஒரு அமைப்பாயிடுத்து. அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அதை மீண்டும் மற்ற பதிவுகளில் வரும்போது அதை மறுபடியும் நாங்கள் ஹைலைட் பண்ணுறோம். இப்போது இந்த ஒரு பிரேக் விழுந்துச்சுன்னா அதுக்கு காரணம் நம்ம மடத்தில் யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய அந்த சன்னிதானத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, ஒரு ஆஃபீஸ் ரூம் ஒன்று என்ட்ரன்ஸில் கட்டின்னு இருக்கோம். பழைய ஆஃபீஸ் ரூம் வந்து டெமாலிஷ் பண்ணி தண்ணியெல்லாம் உள்ளே போக ஆரம்பிச்சிடுது, லோ ஆகிடுதுன்றதுனால அது கொஞ்சம் ஸ்டெப்ஸையும் கொஞ்சம் மாற்றி, ரொம்ப ஸ்டீப்பாக இருந்த ஸ்டெப்ஸையும் கொஞ்சம் மாற்றி மேலே பாண்டுரங்கன் சந்நிதிக்கு வயசானவங்கெல்லாம் போகிறாங்க, அதுக்கு லகுவாக இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டு கொண்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் அங்கே நம்ம அக்ஷயா கோசாலையிலையும் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன், அங்கே ஒரு காம்பவுண்டு, ஒரு சிறு பகுதி காம்பவுண்ட் போட்டிருந்தோம். அதுவும் இல்லாமல் சோலார் ப்ராஜெக்ட் அங்கே, ஏன்னா அங்கே வந்து ஒரு சோலார் போட்டே ஆகணும். இப்போ வரக்கூடியது வந்து மழை நாள், அங்கே வந்து பவர் கட் ஆச்சுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது. அதனால் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்ச ரூபா, மூணு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக ஒரு ஒரு ஏழு எட்டு பேமெண்ட் தரோம்னு சொல்லி ஒரு இதில் வந்து ஒரு கணேஷ்னு ஒரு அன்பர் அவர் எரெக்ட் பண்ண போகிறார். அதுக்கு ஒரு ஷெட்டு நம்ம ரெடி பண்ணணும். அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடுது. இங்கேயும் நிறைய செலவாயிடுது. நிறைய அன்பர்கள் வந்து சிமெண்ட் அதுக்குன்னு காணிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க, மணலுக்கு செங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் செலவினம் கொஞ்சம் மிகுதியாக இருக்கிறதுனால அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் போயிட்டு அதனால் Amruthavani கொஞ்சம் தாமதமாயிடுது. வரக்கூடிய வாரங்களில் வந்து ஒரு ரெண்டு மூணு பதிவு இருக்கும். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ராகவேந்திர சுவாமியுடைய ஆராதனை மகோத்சவம். ராயர் நமக்காக ஜீவ பிருந்தாவன பிரவேசம் புரிந்த, மந்த்ராலயத்தில் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் புரிந்த அற்புதமான நாள். அதை பற்றியெல்லாம் வந்து நிறைய வரக்கூடிய பதிவுகளில் சொல்ல போகிறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி நம்ம மடத்துக்கு சிங்கப்பூர் நினைக்கிறேன், அங்கேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. ஒரு அஞ்சாறு பேர் கொண்ட குடும்பம் வந்திருந்தாங்க. ஸ்பெசிஃபிக்காக நம்ம சன்னிதானத்தை தரிசனம் பண்ணணுன்னே வந்திருக்காங்க. யூடியூப்ல பார்த்துருக்காங்க போல இருக்கு நம்ம ராயருடைய விசேஷத்தை, இங்கே சன்னிதானத்துடைய விசேஷத்தை, இங்கே நடக்கக்கூடிய அற்புதங்கள், கோசாலை, இதெல்லாத்தையும் அவங்க யூடியூப்ல ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வாட்ச் பண்ணி எங்கள் அட்ரஸை ட்ரேஸ் பண்ணி இதுக்குன்னே பிரத்யேகமாக வந்து தரிசனத்துக்கு வந்து போயிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்கறதுக்கே. அதில் ஒரு அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பெண்ணுக்கு, இந்த சிறு குழந்தைக்கு கேன்சர் எஃபெக்ட் போல இருக்கு. அந்த கேன்சருக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணி இங்கே வரணும்னு சொல்லி தரிசனத்துக்குன்னே இங்கே வந்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கேன்சர்னு கேள்விப்பட்டதுக்கப்புறம் அந்த அந்த பெண்ணுக்கு, அந்த சிறுமிக்கு கொஞ்சம் மனசுலாம் கொஞ்சம் கனத்து போச்சு. இங்கே நம்ம பண்டிதர்கள்லாம் நம்ம கேட்டுட்டோம், சுரேஷ் சர்மா பண்டிதர்கள்லாம் கேட்டுட்டோம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி we are going to perform again Lakshminasana ஹோமம். இப்போ நேற்று தினம் கூட இங்கே அம்பத்தூரில் ஒரு த்ரோட் கேன்சர் நினைக்கிறேன். அவர் ஆகாரம் கூட சாப்பிட முடியாமல் எயிட்டி ப்ளஸ் ஒரு இது மாதிரி நிறைய இந்த ஒரு வாரத்திலே நாங்கள் எங்களுக்கு இது மாதிரி ரிப்போர்ட்ஸ்லாம் வந்தது. ரெட் ஹில்ஸ்லேருந்து ஒரு டிவோட்டி, அங்கே நம்ம ஜெயபிரதான் இருக்கக்கூடிய ஒரு டிவோட்டி, அவங்க அவங்க தரப்புலேருந்து அந்த பகுதியிலேருந்து ஏதோ ஒரு ஒரு சின்ன வயசு தான் நினைக்கிறேன், அந்த குழந்தைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டு வந்து பாடியில் சேரலை, அது கொடுத்த உடனே வாமிட் பண்ணிடுறது. அப்போ அதனால் அந்த டேப்லெட் அதெல்லாம் எப்படி சேரும் உடம்புல அப்படின்னு ரொம்ப பெற்றோர்கள்லாம் ரொம்ப கலங்கி இருந்ததாகவும், இப்போ நம்ம ரக்ஷையும் நம்ம பிரார்த்தனையும் நம்ம ரக்ஷையும் லக்ஷ்மணாசன ஹோம ரக்ஷையும் நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கோம், அது கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். அதுக்கு அது கொடுத்ததுக்கப்புறம் வாமிஷன் நின்று போயிடுது. அந்த டேப்லெட் வந்து அந்த குழந்தை எடுத்துக்க ஆரம்பிச்சது. Treatment is going on, treatment வந்து உடம்புக்கு இப்போது சேர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற ஒரு செய்தி சொல்கிறாங்க. இதையெல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நல்ல சமிக்ஞையாக தோன்றது. இது ஏதோ பகவான் வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணணுன்றதுனால நம்மளை இங்கே ஒரு கருவியாக எல்லாரும் இங்கே பயன்படுத்திட்டு சேவை பண்ணுறவங்களெல்லாம் பயன்படுத்திட்டு ஒரு நல்ல காரியம் இங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து ஒரு மீண்டும் ஒரு லக்ஷ்மணாசன ஹோமம் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழரை மணிக்கு வழக்கம் போல இலவச சங்கல்பத்தோட அந்த ஹோமம் மீண்டும் நடைபெறும். அன்னைக்கும் தன்வந்திரியும் சேர்த்து தான் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். அன்னைக்கு கூட்டு பிரார்த்தனை இருக்கும். எல்லாம் வரக்கூடிய டிவோட்டிஸ்லாம் சேர்ந்து எல்லாம் அந்த கேன்சர்னால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரார்த்தனை மாதிரி, ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி பண்ணி ஹோமத்தையும் பண்ணி ராய சன்னிதானத்தை வேண்டிப்போம். அவங்களுக்கெல்லாம் குணமாகட்டும் நலமாகட்டும்ன்ற பிரார்த்தனையோட அந்த ஹோமத்தை பண்ண போகிறோம். இது அன்பர்களுக்கு இதை கொஞ்சம் நாலு பேருக்கு சொல்லுங்கள். இது விளம்பரம் இல்லை.
ஏன்னா இந்த வைதிகம் வந்து சாதாரண விளையாட்டு இல்லை, அது இது இருக்கிறது பிரயோகம். அது அவங்கெல்லாம் வந்து மற்ற நேரங்கள்லாம் ஒதுக்கி நமக்கு பண்ணி கொடுக்கறதுன்றது பெரிய விஷயம். அவங்களெல்லாம் ஒன்று தகுந்த மாதிரி நம்ம வந்து பெருசாக நம்ம எதுவும் பண்ணுறதில்லை. ஏன்னா இப்போ நம்ம சர்வீஸாக பண்ணோன்றதுனால தேர் ஆல்சோ நமக்கு ஒரு அனு அனுசரணையாக இருக்காங்க அவங்க. நல்ல விஷயம், இங்கே நல்லது நடக்குது, நம்மளுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த வைதிக பெருமக்களும் இங்கே சேவை செய்யக்கூடியவர்கள், நம்ம வாலண்டியர்ஸ் எல்லாமே இன்வால்வ் பண்ணி இந்த டோட்டல் இன்வால்மெண்ட்டு தான் இங்கே வந்து ஒரு நல்ல விஷயமாக பரிமளிக்கிறது. அதுதான் சொல்லணும். இப்போ வந்து ஆராதனை தினங்கள் வந்து அற்புதமான நாட்கள், இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. அதில் குறிப்பாக இருபத்தி ரெண்டாம் தேதி உத்தராராதனை வியாழக்கிழமை வருது. அன்னைக்கு வந்து நம்ம மடத்தில் உடுப்பி அஷ்டம கிருஷ்ணரை பூஜை பண்ணக்கூடிய அந்த அஷ்டமடாதிபதிகளில் ஒருவர் பேஜாவர், அந்த மடத்தினுடைய அதிபதி இங்கே அவருடைய சமஸ்தான பூஜை இந்த இடத்துல அவருடைய சன்னிதானத்தில் நடைபெறப் போகிறது. அயோத்தியில் அந்த பாலராமர் பிரதிஷ்டை பண்ணின முக்கிய பீடாதிபதிகளில் அவர் ஒரு முக்கியவர். அவர் அவருடைய திருக்கரங்களால் தான் அங்கே பாலராமருடைய பிரதிஷ்டையாச்சு. அந்த மகானுடைய சாதுர்மாசம் சென்னையில் இருக்கார். அவர் நம்ம மடத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இங்கே வந்து சமஸ்தான பூஜை நடக்க போகிறது. அந்த ராமபிரானையே அயோத்தி சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு வரவழைத்த அந்த அற்புதமான அந்த டீமில் அவர் ஒரு மடாதிபதி, அந்த சுவாமிகள் உடுப்பி கிருஷ்ணரை தொட்டு பூஜை பண்ணக்கூடிய மத்வாச்சாரியார் பிரதிஷ்டை, ருக்மிணி பூஜை பண்ணின விக்கிரகம் அது. மத்வாச்சாரியார் பிரதிஷ்டை பண்ணின அந்த கிருஷ்ண பரமாத்மாவை உடுப்பி கிருஷ்ணரை பூஜை பண்ணக்கூடிய அந்த அஸ்த இந்த கமல அஸ்தங்களோட இருக்கக்கூடிய அந்த மகானுடைய சம்ஸ்தான பூஜை இங்கே நடப்போகிறது. அவங்களுக்கு வந்து ரெண்டு சுவாமிகள் வந்து பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கு. ராமரும் உண்டு அவங்களுக்கு. மத்வாச்சாரியருடைய அந்த அந்த அஷ்டமடங்களில் ஸ்தாபிதம் பண்ண அந்த அஷ்டமடங்களில் ஒவ்வொரு சுவா ஒவ்வொரு மடங்கும் ஒவ்வொரு சுவாமியும் வந்து போராகமூர்த்தி இருக்கார், வராக சுவாமி இருக்கார், நரசிம்மர் இருக்கார், அந்த மாதிரி. ஆனால் பேஜாவர் மடத்துக்கு மட்டும் ரெண்டு சுவா டைட்டி இருக்காங்க. விட்டலனும் இருக்கான், ராமதேவரும் இருக்கார், ராமரும் இருக்கார். ஆனால் ராம விட்டலன் தான் சொல்லிப்பாங்க அவங்க. அதனால் அந் அப்படிப்பட்ட அந்த மகானுடைய அற்புதமான சமஸ்தான பூஜை நடக்க போகிறது. அவரெல்லாம் நல்லபடியாக வரவழைச்சி இந்த சந்தோஷமாக அந்த அயோத்தியில் எப்படி பிரதிஷ்டை பண்ணாரோ அதெல்லாம் இங்கே நம்ம அந்த சந்தோஷத்தை நம்ம காமிச்சு மகான் அவருடைய ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த யக்ஷ்மநாசன ஹோமத்தை பற்றி அவர்கிட்ட சொல்லி யாரெல்லாம் சஃபர் ஆகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்காகவா சுவாமிகளை வந்து ஒரு பிரார்த்தனை மாதிரி பண்ணி அவர் வந்து அவர் கையால் மந்திராட்சதை வாங்கி அந்த மந்திராட்சதை யக்ஷ்மநாசன ஹோமம் பண்ணுற அன்னைக்கு அதை சேர்த்துண்டு எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற மாதிரி திட்டங்கள்லாம் வச்சுட்டு இருக்கோம். இன்னும் பல விஷயங்கள் வந்து வரக்கூடிய பதிவுகளில் நம்ம சொல்கிறோம். ராயர் வந்து ஒவ்வொரு ஒரு காரியமும் சாதிக்கும் பொழுது அற்புதம் பண்ணிட்டு இருக்கார். இதில் எங்களுக்கு ஓய்வு கிடைக்கல, நேரம் கிடைக்கலன்றது ஒரு புறம் இருந்தாலும், ஏன்னா இப்போ இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் தான் இருக்குது ஆராதனைக்கு. கிட்டத்தட்ட மூணு நாள், இருபத்தஞ்சாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வாலண்டியர்ஸ் டே பண்ணிருக்கோம். இங்கே வந்து நம்ம மடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆராதனை பேம்ப்ளெட் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம் பாருங்கள், டேரிஃபே போட மாட்டோம். இந்த சேவைக்கு இவ்வளோ, இந்த சேவை அப்படியெல்லாம் போடவே மாட்டோம். யார் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் சரி, எவ்வளோ ஆயிரம் கொடுத்தாலும் சரி, எல்லாமே அன்னதானம் தான். யார் பேருக்கும் சங்கல்பமே கிடையாது, பொது சங்கல்பம் தான், லோகக்ஷேமார்த்தம் தான், முழுக்க முழுக்க லோகக்ஷேமார்த்தம் தான். இந்த சேவைக்கு இவ்வளோ, அந்த சேவைக்கு இதர், இன்னார் இன்னார்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு சிலருக்கு கொடுக்கக்கூடிய பிராப்தி இருக்கும், ஒரு சிலருக்கு கொடுக்க முடியாத பிராப்தி இருக்கும். அவங்க கொடுக்க முடியலையேன்ற ஏக்கம் வேண்டாம். அதனால ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அன்னதானம் தான், ஓராயிரம் கொடுத்தாலும் அன்னதானம் தான், ஒரு லட்சம் கொடுத்தாலும் அன்னதானம் தான். இந்த மூணு நாள், இந்த நாலு நாள், அது மட்டும் இல்லாமல் இங்கே அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு. இங்கே தீர்த்த பிரசாதத்துக்கு டாரிஃபே கிடையாது நம்ம கிட்ட. அந்த அன்னதானத்துக்கு முழுக்க இதெல்லாம் என்ன மீறுதோ அதெல்லாம் போய் கோசாலை கொடுப்போம். மற்ற எங்கெங்கெல்லாம் அன்னதானம் நடக்கிறதோ அங்கெல்லாம் கொடுப்போம். மெட்டீரியல் மீதுனா அதை தான் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். அதனால் இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த பதிவு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. இந்த ஆராதனை ஒரு சிறப்பான ஆராதனையாகவும் வரக்கூடிய நாட்களில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளிலும் அன்பருடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அதை ஷேர் பண்ணிக்கணுன்றனால தான் இந்த ஒரு விசேஷ பதிவை நம்ம இன்றைய தினம் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அன்பர்கள் வழக்கம் போல ஒத்துழைத்து எல்லாம் வல்ல ராகவேந்திர சுவாமியுடைய பரிபூர்ண குரு கடாட்சத்திற்கு பாத்திரமாடி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த பதிவு இன்னும் ஒரு ரெண்டு மூணு பதிவு ஆராதனைக்குள்ளே நம்ம இருக்கும். நிச்சயமாக தவறாமல் என்ன நேரம் இல்லைனாலும் இருக்குனாலும் பதிவு இருக்கும். ஏன்னா முக்கியமான நாட்கள் ஆராதனை முடிஞ்ச உடனே ஒரு பதிவு இருக்கும். அன்பர்கள் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர்கிட்ட நம்ம நல்ல விஷயத்தை போய் கொண்டு போய் சேர்க்கணும். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். ஸ்ரீ குருப்யோ நமக.